அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டலின் மூலமாக முஹாசபத்துன் நஃப்ஸ், அதாவது சுய விசாரணை, தன்னை பற்றிய சுய பரிசோதனை செய்து கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற செய்தியினூடாக, தலைப்பினூடாக ஒரு சில செய்திகளை நாம் நினைவுபடுத்தலாம் நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த முஹாசபத்து நஃப்ஸ் என்பது, சுய பரிசோதனை என்பது நமது வாழ்வில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. நாம் செய்கின்ற வணக்கங்கள், நல்லறங்கங்கள், நல்ல விதமான இபாதாத்துகள் எல்லாம் அல்லாஹ்விடம் அங்கீகரிக்கப்படுவதற்காக வேண்டி நாம் எங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற பிழையான காரியங்கள், தவறான விஷயங்கள், பாவமான காரியங்கள் எல்லாம் எங்களோடு புரையோடி போய் கொண்டிருப்பதன் காரணமாக நாம் அதை கவனிக்காமலே தொடர்ந்து நம்முடைய வாழ்வை நாம் போய்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலாவின் அடிப்படையில் மரணம் வந்துவிட்டோம்னு சொன்னால் எங்களால் இடம்பெற்ற பாவங்களுக்கு, எங்களால் இடம்பெற்ற தவறுகளுக்கு, ஒரு அடியானோடு சம்பந்தப்பட்ட விஷய பாவங்களுக்காக வேண்டி நாம் மன்னிப்பை பெறாத நிலையை நாம் மரணிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சுய பரிசோதனை என்பது ஒவ்வொரு நாளும் அவன் சிந்திக்க வேண்டும். எனக்கு ஒரு மண்ணறை இருக்கிறது, எனக்கு மறுமை வாழ்வு இருக்கிறது, சுவர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது, இவைகளை நாம் எதிர்நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கின்றேன். அவைகளுக்காக வேண்டி நான் என்ன நல்லறங்கள் செய்திருக்கின்றேன், அவைகளை தனக்கு அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் என்ன நன்மையான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றேன், என்னோடு இருக்கின்ற பாவமான காரியங்கள் என்ன என்பதனை பற்றி அவர் என்ன செய்ய வேண்டும், அவன் அதை சிந்திக்க வேண்டும். சிந்தித்து அதை தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த முஹாசபத்து நஃப்ஸு, இந்த சுய பரிசோதனை என்பது மிக இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுதும் கூட, ஐயுஹன்னாஸ் ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசபு, மக்களே, உங்களை நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களுடைய அமல்கள், இபாதாத்துகள் உங்கள் நிறுக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், நிறுத்த அளவிட்டு பார்த்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். நாம் பேசுகின்ற வார்த்தைகள், நாம் செய்கின்ற செயற்பாடுகள் அனைத்தும் அல்லாஹ்வால் பதியப்படுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லுகின்ற நேரத்தில் மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், நாம் பேசுகின்ற செயல்கள், சொல் செயல் அனைத்தும் இந்த வலதாலும் இடதாலும் பதியப்பட்டு கொண்டிருக்கிற செய்தி அல்லாஹ் சொல்கிறான். எனவே நாம் பேச்சுக்களை நாம் கவனித்து பார்த்து பேசுவோம், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.